இது வந்து ஆட்டோக்காரர்களா அதிகமாக பணம் கேட்கிறார்கள், கொள்ளையடிக்கிறாங்க, இப்படி கேட்டால் எப்படி சவாரி போகிறது என்று பரப்புகிறாங்க. இப்படிப்பட்ட இந்த அவப்பெயரில் இருந்தெல்லாம் ஆட்டோ தொழிலாளிகளை பயன்பட பா பாதுகாப்பதற்கு தான் இன்றைக்கி உடனடியாக நமக்கு மீட்டர் கட்டணம் என்பது தேவையாக இருக்குது. இது பொதுமக்கள் நலன். ஆட்டோவை பயன்படுத்துகிற பொதுமக்களும் எந்த விதமான பயமும் இல்லாமல், கூடுதல் கட்டணம் கேட்டு விடுகிறார்களோ என்ற அச்சம் இல்லாமல் ஆட்டோவை கூடுதலாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இதை செய்வதற்கு அரசாங்கம் ஏன் தயங்குகிறது என்கிற கேள்விதான். முக்குக்குள்ள வந்து அதாவது இந்த வழிப்பறி செய்யக்கூடியவர்கள் தான் அந்த காலத்துல நம்ம கிராமங்களில் சொல்லுவாங்க, ஒளிஞ்சு நிற்பாங்க, மறைஞ்சு நிற்பாங்க அப்படின்னு. அந்த மறைஞ்சு நின்று கரெக்டாக வந்து மறைக்கிறதே இல்லை, வண்டியை மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டு அவன் அவர்கள் நோக்கத்திற்கு அபராதத்தை உயர்த்துறாங்க. கிட்டத்தட்ட புகைச்சக்க பிள்ளைன்னா இருபதாயிரம் ரூபாய் அபராதம். அதே போல் வந்து ஒரு நான் வந்து லைசன்ஸை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அடுத்த சட்டையில் போ மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொன்னால் இது எவ்வளவு பெரிய கட்டண உயர்வு. இது எப்படி தான் ஒரு ஒரு சட்டம் ஏற்கனவே எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அந்த தப்பை நான் உணர்ந்து அதிலிருந்து திருந்துவதற்கான வாய்ப்பு கொடுப்பதாகத்தான் சட்டங்கள் வரையறை செய்தார்கள். ஆனால் இந்த இன்னைக்கு மோடி அரசாங்கம் அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பெரும்பாலான ஆண்கள் ஆள்கள் கிரிமினல்கள். குறிப்பாக உள்துறை அமைச்சரே கிரிமினலான ஆள் என்பது எல்லாருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட கிரிமினலுடைய கூடாரமாக ஒன்றிய அமைச்சரவை இருப்பதால் அவர்களைப் போலவே மக்களையும் நினைக்கிறார்கள், மோட்டார் தொழிலாளிகளையும் நினைக்கிறார்கள். தேவையில்லாத ஒரு தொழிலாளி ஏழு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் எப்படி கட்ட முடியும்? அவன் வச்சிருக்கக்கூடிய ஆட்டோவே, புதிய ஆட்டோவே நாலு லட்சம் தான், பத்து லட்சம் எப்படி?
Ethir Neechal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் மிக இன்றியமையாத பொது போக்குவரத்தாக ஆட்டோக்கள் இயங்குகின்றன. தமிழ்நாட்டில் மூணு லட்சம் ஆட்டோக்களும் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் ஒன்றரை லட்சம் ஆட்டோக்களும் பொதுமக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் இயங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த மோட்டார் வாகன தொழிலில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஆட்டோ தொழிலாளருடைய நிலைமை பற்றியும் பல்வேறு விளக்கங்களை நம்மிடையே எடுத்து சொல்ல தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனத்துடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சிவாஜி அவர்கள் நம்முடன் இணைந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஆட்டோ மீட்டர் கட்டணம் என்பது ஒரு பதிமூணு ஆண்டுகளாக உயரவில்லை என்ற முறையில் ஆட்டோ தொழிலாளர்கள் கோரிக்கை ஒரு புறமும், பொதுமக்கள் வந்து ஆட்டோ கட்டணம் உயரலைன்னா ரொம்ப நல்லது என்ற முறையில் பொதுமக்களிடையே அப்படி ஒரு அபிப்பிராயம் உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் அரசு ஏன் இதை அமல்படுத்த மறுக்கிறது? அதற்கான பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் கேட்குற கேள்வி மிக முக்கியமான கேள்வி. பொதுவாக தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் முதலமைச்சராக இருக்கிற போது அறிவிக்கப்பட்டது. மீட்டர் கட்டணம் மட்டும் அறிவிக்கப்படவில்லை. சென்னையில் ஓடுகிற ஆட்டோ தொழிலாளிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறாயிரம் ஜிபிஎஸ் மீட்டர் நாங்கள் இலவசமாக வழங்குகிறோம் என்று அறிவித்தார்கள். மீட்டர் கட்டணத்தை அறிவித்ததற்கு பிறகு இந்த ஜிபிஎஸ் மீட்டர் சம்பந்தமாக அறிவிப்பது, அது கொடுப்பது சம்பந்தமாக எந்த முடிவும் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் எடுக்கவில்லை. அதற்கு பிறகு நாம் மீட்டர் கட்டணத்தை வெறும் டீசல் பெட்ரோல் இதை மட்டும் கவனத்தில் கொண்டு மீட்டர் கட்டணத்தை தீர்மானிக்கக்கூடாது. ஆட்டோ தொழிலாளிகளுடைய அன்றாட பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு, வீட்டு வாடகைப்படி, பள்ளிக்கூடத்தில் அவர்களுடைய குழந்தைகள் படிக்கிற அந்த கட்டணம், மருத்துவப்படி, இப்படி சகலத்தையும் இணைத்து மீட்டர் கட்டணம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று நாம் நமது சம்மேளனம் சார்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் கோருகிற இந்த கோரிக்கை நியாயமானது, எனவே இந்த கோரிக்கைகளை அரசு பரிசீலித்து மீட்டர் கட்டணத்தை தீர்மானிக்க வேண்டும். குறைந்தபட்சம் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மீட்டர் கட்டணம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். அப்படி மாற்றி அமைக்கப்படுகிற போது வெறும் ஆட்டோ சங்கம் மட்டுமல்ல, ஆட்டோ சங்க பிரதிநிதிகள், அரசு தரப்பு பிரதிநிதிகள், நுகர்வோர் அமைப்பு பிரதிநிதிகள் இவர்களெல்லாம் சேர்ந்து இந்த மீட்டர் கட்டணத்தை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இவர்கள் சொன்ன அடிப்படையில் இதர பிரச்சனைகள், விலைவாசி உயர்வு, பல் குழந்தைகள் படிப்பு, அதே போல் மருத்துவ மருத்துவ செலவு, இப்படிப்பட்ட ஆட்டோ வாங்கும்போது விலை உயர்வு, இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு மாற்றி அமைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் நம்ம ஜெயலலிதா அவர்களுக்கே உத்தரவிட்டது. அப்பவும் அது நடக்கலை. அதற்கு பிறகு எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற போதும் அதே போல் ஒரு தீர்ப்பு வந்தது. அப்பொழுதும் மாற்றி அமைக்கப்படவில்லை. முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்கள் அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அப்படி ஒரு தீர்ப்பு வந்தது. அப்பொழுதும் அது மாற்றி அமைக்கப்படவில்லை. இதில் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மீட்டர் கட்டணத்தை மாற்றி அமைத்து தொழிற்சங்கங்களை அழைத்து பேசி அறிவிப்பு செய்வதில் அரசாங்கத்திற்கு எந்த விதமான நிதிச்சுமையும் இல்லாத போது, வேற ஒரு திட்டம் அப்படின்னு சொன்னால் அது பணப்பலன் சார்ந்ததாக இருக்கும். இது மீட்டர் கட்டணம் அறிவிப்பு என்பது ஒரு அறிவிப்பு மட்டும்தான். தொழிற்சங்கங்களை, நுகர்வோர் அமைப்பு பிரதிநிதிகளை அழைத்து பேசி அவர்களுக்கு எவ்வளவு கட்டணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய இதர விலைவாசி உயர்வுகளை ஒட்டி என்று கட்டணம் பொருத்தமாக இருக்கும் என்று தீர்மானித்தால், அறிவித்தால் பொதுமக்களும் இதை ஏற்றுக்கொள்வார்கள். இதுக்கு என்ன பொதுவாக இருக்குது அப்படின்னு சொன்னால், பொதுமக்கள் இந்த இந்த மீட்டர் கட்டணம் என்று ஆட்டோ சங்கங்கள் கேட்பது ஏதோ ஆட்டோ தொழிலாளிகளுடைய பிரச்சனை மட்டுமல்ல, இது பொதுமக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை. இப்போ எங்கே இருந்தும் ஒரு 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 யாரும் ஒரு ஆட்டோ தொழிலாளிகளை மீட்டர் கட்டணம் இருந்தது என்று சொன்னால் பேரமே பேச வேண்டியதில்லை. மீட்டர் கட்டண அடிப்படையில் பேரம் பேசாமல் எளிதாக மக்கள் எளிதாக ஆட்டோவை கூடுதலாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூணு லட்சம் ஆட்டோக்களில் ஆட்டோ இதை சார்ந்து மூணு லட்சம் பர்மிட் இருக்குன்னா அதை சார்ந்து டிங்கர், பெயிண்டர், கா அதே போல் மாற்று ஆட்டோ என்ற முறையில் ஒரு ஆறு லட்சம் குடும்பங்கள் இதை சார்ந்து வாழ்க்கை நடத்துகிறார்கள். பொதுவாக வந்து கிட்டத்தட்ட பெரும்பாலான ஆட்டோ தொழிலாளிகள், ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதமான ஆட்டோ தொழிலாளிகள் தங்களுடைய குடும்ப வறுமையை, தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க, குழந்தைகளை படிக்க வைக்க, தங்களுடைய சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைக்க, தாய் தந்தரை காப்பாற்ற, இதுக்கு தான் இந்த தொழிலுக்கு வர்றாங்க. ஒரு சதவீதம் பேர் ஒரு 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 தவறானவர்களும் இந்த தொழிலிருந்து ஒரே சவாரியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களால் ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலாளிக்கும் ஒரு கெட்ட பெயர் வருது. இப்போ நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு பொதுமக்களிடம் யாராவது ஒருத்தர் வந்து கூடுதல் கட்டணம் கேட்பது அது ஒட்டுமொத்த ஆட்டோ தொழிலாளிகளையும் பாதிக்குது. அப்படி இது வந்து ஆட்டோக்காரர்களா அதிகமாக பணம் கேட்கிறார்கள், கொள்ளை அடிக்கிறாங்க, இப்படி கேட்டால் எப்படி சவாரி போகிறது என்று பரப்புகிறாங்க. இப்படிப்பட்ட இந்த அவப்பெயரில் இருந்தெல்லாம் ஆட்டோ தொழிலாளிகளை பயன்பட பா பாதுகாப்பதற்கு தான் இன்றைக்கி உடனடியாக நமக்கு மீட்டர் கட்டணம் என்பது தேவையாக இருக்குது. இது பொதுமக்கள் நலன். ஆட்டோவை பயன்படுத்துகிற பொதுமக்களும் எந்த விதமான பயமும் இல்லாமல், கூடுதல் கட்டணம் கேட்டு விடுகிறார்களோ என்ற அச்சம் இல்லாமல் ஆட்டோவை கூடுதலாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே இதை செய்வதற்கு அரசாங்கம் ஏன் தயங்குகிறது என்கிற கேள்விதான் எங்களுக்கும் இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த அரசாங்கம் அமைந்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மனுக்களை நமது சம்மேளனம் சார்பாக அனுப்பியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அரசு நம்மளுடைய டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் கிட்டத்தட்ட ஒரு நாலு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். அமைச்சர் தலையிட்டு இரண்டு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். அப்படி நடத்துகிற போதெல்லாம் நாங்கள் முதலமைச்சர் டேபிளில் இருக்குது, உடனடியாக நாங்கள் பேசி அறிவிக்கிறோம், ஒரு மாதம் பொறுத்துக்குருங்க, ரெண்டு மாதம், இப்படி தான் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் அமலாக்கப்படவில்லை. எனவே இது அரசாங்கத்திற்கு நிதி சுமை இல்லாத இந்த மீட்டர் கட்டண அறிவிப்பை அரசாங்கம் வெளியிடுவது என்பது ஆட்டோ தொழிலாளிகளையும் பாதுகாக்கும், பொதுமக்களையும் பாதுகாக்கும். அந்த முறையில் அரசாங்கம் இதில் உடனடி இதை அதாவது இதை வந்து சங்கங்கள் முடிவெடுக்க முடியாது, அரசு தான் அறிவிக்க வேண்டும், அதுதான் விதி என்ற முறையில் அதை செய்யணும். அப்படிதான் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அரசு இதில் ஏன் தாமதப்படுத்துகிறது என்பதுதான் எங்களுக்குமே ஒரு புரியாத புதிராக இருக்குது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாவதாக இப்போ பிஎஸ்என்எல் ஒரு குற்றவியல் சட்டத்தை மாற்றி இப்போ பிஎன்எல் சட்டம் வந்த பிறகு ஒரு ஹிட் அண்ட் ரன் கேஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்து லட்ச ரூபாய் அபராதமும் விதிக்கக்கூடிய ஒரு நிலைமைன்றது உருவாயிடுச்சு. இப்படி உருவானும் போது வட மாநிலங்களில் மிகப்பெரிய போராட்டம் ஒரு பந்த லெவலில் நடந்த பிறகு அன்றைக்கு ஒன்றிய அரசு தலையிட்டு இதை வந்து நாங்கள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறோம் என்ற அடிப்படையில் அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழகத்தில் அதனோட நிலைப்பாடு என்ன? தமிழக அரசாங்கமும் அந்த அந்த மாதிரியான வழக்கு போடுதா, இல்லைன்னா அபராதத்தை விதிக்குதா, இல்லை மத்திய அரசாங்கத்தை நிலைப்பாட்டை ஒட்டி இங்கே இருக்குதா?
அதாவது ஏற்கனவே இருந்த குற்றவியல் எல்லாத்தையும் மாற்றுவது என்பது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நடைமுறையாக இருக்குது. அதாவது இந்தியாவினுடைய நான்கு தூண்கள் என்று சொல்லப்படுகிற நிதித்துறை, நீதித்துறை, நிர்வாக முறை, பத்திரிகை துறை, இவை ஒரு காலத்தில் ஜனநாயக பூர்வமாக இயங்கியது. இன்றைக்கு மோடி அரசாங்கம் அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும், தான் சொல்வதை கேட்க வேண்டும், அப்படியான ஆட்களை எல்லா துறையிலும் நியமனம் செய்து அதன் ஒரு பகுதி தான் ஏற்கனவே இருந்த குற்றவியல் சட்டங்களை பிஎன்எஸ் என்று சொல்லக்கூடிய பாரதிய நியாய சங்கீதா என்று சொல்லும் அந்த சட்டத்தை திருத்தி அந்த சட்டத்தில் ஒன் not six பார் ஒன்று ரெண்டு அந்த பிரிவு என்பது தான் ஒரு போக்குவரத்து தொழிலாளிகளை, மோட்டார் தொழிலாளிகளையே ஒரு கொலை குற்றவாளிகள் போல சித்தரிக்கிறது. அவன் மோட்டார் தொழில் காலையில் அவன் ஆட்டோவை எடுக்கிற போது, ஒரு காரை எடுக்கிற போது, பஸ்ஸை எடுக்கிற போதே இன்றைக்கு நாம் போயிட்டு பாதுகாப்பாக வர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு தொழிலாளியும் நினைப்பான். ஆனால் அந்த சட்டத்தை ஏதோ அந்த தொழிலாளி இன்னைக்கு போகும்போது எவனையாவது வந்து இடித்து காலி பண்ணணும் என்று போவது போல சித்தரித்து கொலை குற்றவாளி போல சித்தரித்திருக்கிறது. இதை எதிர்த்து நீங்கள் சொல்லுவது போல வட மாநிலங்களில் கடுமையான போராட்டம் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நடந்தது. பெட்ரோல் பல்கு எல்லாம் மூடப்பட்டது, ஆட்டோ, லாரி, காரு, ஆட்டோ எல்லாம் வலுவான போராட்டத்தை நடத்தியது. அதே நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கு நாம் முயற்சி செய்தோம். வட மாநிலங்கள் போல் நம்மளால் பலமாக நடத்த முடியல. ஆனால் ஓரளவு நம்மளும் போராட்டம் நடத்தினோம். நடத்தி இப்போ இந்த பிஎன்எஸ் சட்டம் என்பது கிட்டத்தட்ட அமுலுக்கு வந்துருச்சு. அமுலுக்கு வந்த நிலையில் கடுமையான பாதிப்புகளை மோட்டார் தொழிலாளிகள் சந்தித்து வருகிறார்கள். நீங்கள் சொல்லுவோர் சொல்கிறது மாதிரி குற்றங்கள் ஒரு ஒரு த ஒரு ஒரு சட்டம் ஏற்கனவே எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அந்த தப்பை நான் உணர்ந்து அதிலிருந்து திருந்துவதற்கான வாய்ப்பு கொடுப்பதாகத்தான் சட்டங்கள் வரையறை செய்தார்கள். ஆனால் இந்த இன்னைக்கு மோடி அரசாங்கம் அதில் இருக்கக்கூடிய அமைச்சர்களில் பெரும்பாலான ஆண்கள் ஆட்கள் கிரிமினல்கள். குறிப்பாக உள்துறை அமைச்சரே கிரிமினலான ஆள் என்பது எல்லாருக்கும் தெரியும். நம்ம மோடி கூட குஜராத்தில் ஏற்பட்ட அந்த கலவரத்தில் எத்தனாயிரம் பேரை கொன்றா கொன்றார் என்கிற செய்திகள்லாம் பத்திரிகை. அப்படிப்பட்ட கிரிமினல்களுடைய கூடாரமாக ஒன்றிய அமைச்சரவை இருப்பதால் அவர்களைப் போலவே மக்களையும் நினைக்கிறார்கள், மோட்டார் தொழிலாளிகளையும் நினைக்கிறார்கள். இதனுடைய விளைவு தான் இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை கொண்டு வந்து தேவையில்லாத ஒரு தொழிலாளி ஏழு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் எப்படி கட்ட முடியும்? அவன் வச்சிருக்கக்கூடிய ஆட்டோவே அது புதிய ஆட்டோவே நாலு லட்சம் தான், பத்து லட்சம் எப்படி அவன் கட்ட முடியும்? அதே போல் ஏழு ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னா அவனுடைய லைஃப் என்ன ஆகுறது? எனவே இது ஒரு தேவையற்ற சட்டம். தவறுகள் எல்லா வகையிலும் நடக்கிற போது தவறுகளிலிருந்து திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பு அது குற்றவாளிகளுக்கு கொடுக்கணும். அது ஏற்கனவே இருந்தது, இப்போ அது மாற்றப்பட்டிருக்கு. எனவே இந்த சட்டத்தை எதிர்த்து தொடர்ந்து மோட்டார் தொழிலாளிகள் தமிழகத்திலே போராடி இருக்கும். அது அரசு போக்குவரத்து தொழிலாளியாக இருக்கட்டும், ஆட்டோ தொழிலாளியாக இருக்கட்டும், சாலை போக்குவரத்து தொழிலாளிகளாக இருக்கட்டும், வலுவாக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டே தான் இருக்கிறோம். தமிழக அரசாங்கத்திடம் நாங்கள் வைக்கிற கோரிக்கை, இந்த சட்டத்தை தமிழகத்தில் அமுல்படுத்தக்கூடாது அப்படி தான் நம்ம வைக்கிறோம். அந்த சட்டத்திலே அதை அறிவிக்கிற போதே இது மாநில அரசுகள் நினைத்தால் இது வந்து அமுல்படுத்துவது குறித்து நம்ம நீங்கள் முடிவெடுத்துக்கலாம் என்று சொன்னாங்க. அப்படிப்பட்ட அந்த முடிவை பயன்படுத்தி, அந்த அறிவிப்பை பயன்படுத்தி தமிழகத்தில் இந்த சட்டம் அமுல்படுத்தக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கி அந்த சட்டம் அமுலுக்கு வந்துருச்சு. இப்போ போடுற வழக்குகள் எல்லாமே ஒரு போராட்டம் நடத்தினா கூட அந்த போராட்டத்துக்கு போடுற வழக்கு கூட பிஎன்எஸ் அடிப்படையில் தான் இன்றைக்கி போடக்கூடிய ஒரு ஏற்பாடு என்பது நடக்கு. இது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை தான் நாம் விரும்புகிறோம். இது வந்து மோட்டார் தொழிலாளிகள் தங்களுடைய வாழ்க்கையை, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக தான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கிறாங்க. அரசாங்கம் படித்த இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு அரசாங்கமே எல்லா வேலையும் கொடுத்துச்சுன்னு வச்சுக்கிறோங்க. யாரும் ஆட்டோ ஓட்டணும் வர போகிறதில்ல, யாரும் கார் வாங்கிட்டு ஓட்டணும் வர போகிறதில்ல. அரசாங்கம் அந்த வேலையை செய்யாத போது தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்ற சுய தொழில் அடிப்படையில் இந்த வேலைக்கு வர்றாங்க. இவர்களை குற்றவாளிகள் போல சித்தரிப்பது இது மோசமான சிந்தனை. அவர்கள் அப்படி இருக்கிறார்கள் என்பதற்காக எல்லாரையும் அப்படி சித்தரிப்பது பொருத்தமில்லாதது என்பதை தான் நாம் வந்து சொல்ல வேண்டியிருக்கு.
ரெண்டாவது, ஆர்டிஓ கட்டணம் வந்து ஏற்கனவே உயர்ந்திருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து பதினஞ்சு ஆண்டுகள் வந்து எங்கள் ஆர்சி புதுப்பிக்கும் போது அந்த கட்டணம் வந்து ஒரு இரநூறு மடங்கு உயரக்கூடிய அளவில் அது வந்து வருது. இன்னொரு பக்கம் மூளைக்கு மூளை ஆன்லைன் அபராதம் விதிக்கப்படுது. இன்சூரன்ஸ் கட்டண உயர்வு என்பதும் கடுமையாக உயர்ந்து கொண்டு இருக்கிறது. ஸ்டிக்கர் என்ற பெயரில் அந்த கட்டண கொள்ளையும் நடக்குது. இப்போ இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு மோட்டார் வாகன தொழிலில் எப்படி அதை வந்து சமாளிக்க முடியும்? எத்தகைய சவால்களை நீங்கள் சந்திக்கிறீங்க?
இன்றைக்கு மோட்டார் தொழிலாளிகள் கடும் நெருக்கடியோடு தான் வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். நீங்கள் சொல்கிற பிரச்சனையெல்லாம் ஆர்டிஓ அலுவலகம் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே இருந்த அந்த வாகனங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோ இருந்துச்சுன்னு சொன்னால் அறநூற்றி ஐம்பது ரூபா தான் அவர்களுக்கு இத்தனை ஆண்டுகளில் அவர்கள் எஃப்சி கட்டணமாக செலுத்தி கொண்டிருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அறநூற்றி ஐம்பது ரூபா வாங்குகிற அந்த ஆட்டோ ஒம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணம்னு ஒரே பதினஞ்சு ஆண்டுகள் முடிஞ்சிச்சு.
அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு ஆண்டுகள் முடிஞ்சுன்னா ஒம் அறநூறு எங்கே இருக்குது, அறநூற்றம்பது எங்கே இருக்குது, ஒம்பதாயிரம் எங்கே இருக்குது? இது லைட் மோட்டார் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய இலகுரக வாகனங்களுக்கான ஒரு கட்டணம். அதே போல் இன்னொரு வகையில் நம்ம அந்த ஏ ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ கீழே இருக்கக்கூடிய எடையுள்ள வாகனங்கள் எல்லாம் இலகுரக வாகனம்னு அரசு வகைப்படுத்திருக்கு. அதே மாதிரி இந்த நிலையில் இருக்கக்கூடிய சில வாகனங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் தான் கட்ட வேண்டியிருந்தது. தொள்ளாயிரம் ரூபாய் கட்ட வேண்டிய அந்த வாகனங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயா. இப்படி நீங்கள் வந்து பெரிய கனரக வாகனங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா இருந்தது இருபத்தெட்டாயிரம் ரூபாய். இப்படி உயர்த்தினா இந்த தொழிலாளி எப்படி வந்து தங்களுடைய வ வருமானத்தை முழுவதும் அரசாங்கத்துக்கே கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறாங்க. அதே தான் வந்து எஃப்சி கட்டணம். எஃப்சி என்பது ஒரு செக்கப் பண்ணி ஒரு சான்றிதழ் வழங்குவது தான். அதுக்கு இருபத்தெட்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், ஒம்போதாயிரம், பதினேழாயிரம் என்று உயர்த்தினால் அவங்களே இப்போ வந்து ஒரு எஃப்சிக்கு போகணும்னா ஒரு வாகனம் போகணும் அப்படின்னு சொன்னால் போகிறதுக்கு முன்னாடி டயரை சரி பண்ணணும், பெயிண்டிங் சரி பண்ணணும், புகை செக்கப்பு பார்க்கணும், வண்டியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள்லாம் சரி பண்ணணும். சும்மா சாதாரணமாக நீங்கள் ஒரு ஆட்டோ தொழிலாளி எஃப்சிக்கு போகணும்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபா வரைக்கும் செலவு செய்ய வேண்டியிருக்கு. இதே இது கனரக வாகனம் என்றால் இன்னும் கூடும். அப்போ இவன் எஃப்சிக்கு போகிறதுக்கு ஒரு சான்றிதழ் வாங்குவதற்கு போவதற்கு இவ்வளவு செலவழிக்க வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய தொழிலாளி அங்கே போகிறதுக்கு இவ்வளவு கட்டணம் என்றால் இனிமே எல்லா வேலையும் அவங்க பார்த்து கொடுக்கறது மாதிரியான ஒரு கட்டண உயர்வாகத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எனவே இது வந்து கிட்டத்தட்ட மிக பாதகம். எல்லாத்தையும் தொழிலாளிகளுடைய வருமானத்திற்கு வருமானத்திலிருந்து அவன் பாக்கெட்டிலிருந்து கொள்ளையடிக்கிறது போல தான், வழிப்பறி பறிப்பது போல தான் இந்த நடவடிக்கையெல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வாங்கினதில் இரு வாங்கினதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடியே ஆட்டோ ஓடு ஓடுச்சுன்னு சொன்னால் ஆட்டோ என்னைக்கு ஓடுதோ அன்னையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி அரசாங்கம் வருகிற வரை இந்தியாவில் இருந்தது இன்சூரன்ஸ் கட்டணம் அதிகபட்சம் ஆட்டோவுக்கு மூவாயிரத்தி ஐநூறு தான். இந்த பதிமூணு பதிமூணு வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் கட்டணத்தை உயர்த்திருக்கிறாங்க. அதே போல் ஆர்டிஓ அலுவலக கட்டணம் கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கு. இதை தாண்டி நீங்கள் சொல்கிறது மாதிரி முன்னாடிலாம் வந்து போலீஸ் என்ன செய்யும், ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போகிறோமா வண்டியில் வ வழியில் நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி யூனிஃபார்ம் போட்டிருக்கியா, லைசன்ஸ் எடுத்துகிட்டு வா, இதை எடுத்து ஆர்சி புக் எடுத்துகிட்டு வா, இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு வா, எல்லாம் பார்ப்பாங்க. பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு வந்து உங்களுடைய ஹெட்லைட்டில் கருப்பு புள்ளி வைக்கலையா, அதனால் நூறுரூவா அபராதம்னு போட்டு நூறுரூவா அபராதம், நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் எல்லா அபராதமும் இருந்தது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்குக்குள்ளே வந்து அதாவது இந்த வழிப்பறி செய்யக்கூடியவர்கள் தான் அந்த காலத்துலலாம் நம்ம கிராமங்களில் சொல்லுவாங்க, ஒளிஞ்சு நிற்பாங்க, மறைஞ்சு நிற்பாங்க அப்படி. அந்த மறைஞ்சு நின்று கரெக்டாக வந்து மறைக்கிறதே இல்லை, வண்டியை மட்டும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டு அவன் அவர்கள் நோக்கத்திற்கு அபராதத்தை உயர்த்துறாங்க. கிட்டத்தட்ட புகைச்சக்க பிள்ளைன்னா இருபதாயிரம் ரூபாய் அபராதம். அதே போல் வந்து ஒரு நான் வந்து லைசன்ஸை வீட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அடுத்த சட்டையில் போ மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொன்னால் இது எவ்வளவு பெரிய கட்டண உயர்வு, இது எப்படி தான் தொழிலாளி சந்திப்பான்? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆட்டோ தொழிலாளி பொதுமக்கள்கிட்ட கூடுதல் கட்டணம் கேட்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வருகிறதா, அதை நம்ம ஏற்றுக்கிறல. நியாயமான கட்டணம் கேட்க வேண்டும் என்பதை தான் நம்ம சொல்கிறோம். இப்படி வந்து சில தொழிலாளிகள் இந்த கூடுதல் கட்டணம் கேட்பவர்களிடம் பேசினா அவன் இதை தான் சொல்கிறான், இப்படி நாங்கள் வந்து டீசலுக்கு இவ்வளவு செலுத்த செலவழிக்க வேண்டியிருக்கு, கேஸ் விலை ஏறி போச்சு, அபராத கட்டணம் விலை செலவிட்டு ஆர்டிஓக்கு கட்டணம் ஏறி, நாங்கள் இப்படி ஏதாவது பொதுமக்கள்கிட்ட தான் நாங்கள் வாங்க முடியும் என்று அவர்கள் செய்கிற தவறை நியாயப்படுத்துகிற ஒரு வேலையை இந்த அரசாங்கத்துடைய திட்டங்கள் கொள்கைகள் மாற்றியிருக்கு. எனவே தான் நாம் வந்து இதெல்லாம் வந்து எது தேவையோ அதுக்கு உரிய முறையில் கட்டணங்களை எல்லாம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து போராடுறோம். அது வந்து இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட நம்மள்கிட்ட தமிழ்நாட்டில் மூணு லட்சம் ஆட்டோக்கள் இருக்குன்னா நம்ம சங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி மூணாயிரம் பேரையும் நம்மளால் போராட்டத்தில் ஈடுபடுத்த முடியுதுன்னா அதுவே நமக்கு வந்து ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது, நம்ம தொழிலாளிகளை சரி பண்ணுவதற்கு. எனவே ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மோட்டார் தொழிலாளிகள் இது குறித்து வலுவான இயக்கத்திற்கு போவதன் மூலமாகவும் தம் இந்தியாவில் ஒரு ஆட்சி மாற்றம், இந்த அரசாங்கத்தை எவ்வளவு சீக்கிரம் அப்புறப்படுத்துகிறார்களோ அது வரைக்கும் போராடுகிற தொழிலாளி நம்ம மாதிரி சாதாரண தொழிலாளிகளுக்கு வாழ்க்கையை உறுதிப்படுத்த முடியும் என்பதுதான் இதை சொல்லி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
அதே மாதிரி இப்போ ஆட்டோ தொழிலாளிகள் தங்களுடைய குறைகளை கே சொல்லணும் அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா முத்தரப்பு கமிட்டிகள் அமைக்கணும் அப்படின்னு அடிப்படையில் அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஆட்டோ செயலியை அரசே உருவாக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சு அரசாங்கம் கொள்கை அளவில் ஏற்றுக்கிட்டு இருக்குது. இப்போ எரிபொருள்களுக்கான மானியத்தை கொடுக்கணும். அதே மாதிரி ஆட்டோ ஒரு ஆட்டோ வாங்கினாக்கா குறைந்தபட்சம் நாங்கள் உதவித்தொகை கொடுப்போம் என்ற அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதியாக திமுகவே சொல்லியிருக்குது. சமீபத்தில் கூட பிங்க் ஆட்டோ என்ற அடிப்படையில் ஒரு லட்ச ரூபா மானியம் அடிப்படையில் இதையெல்லாம் ஒரு சாதாரண தொழிலாளிக்கு கொண்டு சேர முடியாத நடைமுறையில் இந்த அரசாங்கத்தோட திட்டம் இருக்குதா, இல்லை உண்மையிலேயே அதெல்லாம் அமுல்படுத்தப்படுதா?
அதுதான் இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த மோட்டார் தொழிலாளிகளுக்கு கடந்த ஆட்சி முடிய போகுது, எதுவும் பெருசாக உதவிட்டாங்கன்னு நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றவுடன் நாம் வந்து ஒரு போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நடத்தி அந்த அரசாங்கத்துக்கு மனு கொடுக்குற போது நம்ம வச்ச கோரிக்கை மீட்டர் கட்டணத்தை அமலாக்குங்கள். மீட்டர் கட்டணத்தை அமலாக்குவதன் பேரில் அரசாங்கமே அரசு செயலியை உருவாக்குங்க. அது அது இதற்கெல்லாம் பெரிய நிதி தேவையில்லை. ஒருவேளை அரசாங்கத்திடம் நிதி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஆட்டோ அதாவது அமைப்பு சாரா ஓட்டுநர் நலவாரியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு அறநூறு கோடி ரூபா பணம் இருக்குது. அதிலிருந்து ஒரு சிறிய தொகையை எடுத்து கூட நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்திட்டு இப்போ நீங்கள் வந்து பன்னாட்டு நிறுவனம் இருக்கான், ஓலா, ஊபர், ராபிட்டோ, இப்போ பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சவாரிக்கு குறைந்தபட்சம் நாற்பது ரூபாயிலிருந்து நூறு ரூபாய் வரை ஆட்டோ தொழிலாளிக்கு கிடைக்க வேண்டிய வருமானத்தை அவன் எடுத்துகிட்டு போயிடுறான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அரசாங்கம் நீங்கள் செயலியை உருவாக்குகிற போது ஒரு குறிப்பிட்ட தொகையை கூட நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்கிறலாம், நீங்கள் செலவழிக்கிற தொகையை மீண்டும் அதில் எடுத்துக்கிறலாம் என்று சொல்லி நாம் சங்கத்திலேருந்து ஆலோசனை சொன்னோம். கேரளாவில் இருக்கக்கூடிய அந்த அனுபவங்களை நாம் வந்து சொன்னோம். ஆனால் நாங்கள் பண்ணுறோம்னு சொல்லி கிட்டத்தட்ட இப்போ ஆட்சி முடிய போகுது. அடுத்த புதிய ஆட்சி இவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பத்திரிகைகள் சொல்கிறது. அது மக்கள் மனோநிலையை பொறுத்து தான் அது வந்து முடிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த சூழலில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை காசே இல்லாத செலவே இல்லாத ஒரு திட்டங்கள் தான் நம்ம கேட்பது. இது நீ இது ஒருவேளை இந்த பன்னாட்டு நிறுவனங்களிடம் ஒருவேளை ஏதாவது அவங்க பேரம் பேசி ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. ரேபிட்டோ, அதே போல் ஓலா, ஊபர், இந்த மாதிரி நிறுவனங்கள் அவன் வந்து காசை கொண்டாந்து கொட்டுறான். நான் அதாவது தொழிலாளிக்கு அவன் உள்ளே வருகிற போது ஏராளமான சலுகைகள் கொடுத்தான், இன்சென்டிவ் நிறையா கொடுத்தான். இப்போ இன்சென்டிவ் எதுவுமே கொடுக்கறதில்ல, எல்லாமே தொழிலாளிகிட்ட இருந்தால் வாங்குறான். அப்போ வாங்கு வாங்கிட்டு இந்த மாதிரி அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள் இந்த மாதிரி காசை கொண்டாந்து கொடுத்து நீங்கள் வந்து நேரம் அறிவிச்சிடாதீங்க. இப்போ நேற்று கூட ஒரு நம்ம ஒரு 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 கூட்டம் நடத்துகிற போது மீட்டர் கட்டணம் நம்ம கேட்குறோம். ஒரு தொழிலாளி பேசுகிற மீட்டர் கட்டணம் கேட்குற போது இந்த மீட்டர் கட்டணம் என்பது ஓலா ஊப்பருக்கு தான் பயன்படுறது மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க தான் அதை வந்து அரசாங்கம் அவங்களுக்கு தான் சலுகை பண்ணுது, நம்ம தொழிலாளிக்கு ஒன்றும் பண்ண மாட்டேங்குது என்று பேசுகிற நிலைமை. அப்போ இந்த சூழலில் தான் நாம் வந்து இந்த செயலி மீட்டர் கட்டணம் அறிவித்தா மட்டும் செட்டில், அதோட அரசு செயலியையும் உருவாக்கி அமுல்படுத்துகிற போது தான் இது ஆட்டோ தொழிலாளிகளுடைய வாழ்க்கையை பாதுகாக்க முடியும். குறைந்தபட்சம் ஒரு ஒரு இந்த இந்த தொழிலில் ஒரு ஒரு நேர்மையான முறையில் தொழில் செய்வதற்கு இது அது உதவி செய்யும். அப்போ அந்த முறையில் தான் நாம் வந்து அதை ஆட்டோ செயலியை கேட்குறோம், மீட்டர் கட்டணம் அறிவித்து அதை பண்ணுங்கன்னு. இதையும் அரசாங்கம் செய்வதற்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் முடிய போகுது. எனவே தான் இதை நாம் வந்து உடனடியாக பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அப்படின்றது தான் அரசு இதில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தணும். அர மீட்டர் கட்டணத்தை அறிவிப்பதோடு செயலியையும் அமுல்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு செய்யணும். இல்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தின் மீது இதுபோல பன்னாட்டு நிறுவனங்களுக்கு உதவி செய்து தமிழக ஆட்டோ தொழிலாளர்களை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மோட்டார் தொழிலாளிகளை வஞ்சிக்கிற ஒரு ஏற்பாடாக இந்த அரசாங்கம் இருக்கோ என்கிற சந்தேகம் பரவலாக இருக்குது. அது உண்மையாகிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து. எனவே அதை அந்த தொழிலாளிகளுடைய அந்த கருத்தை புறக்கணிப்பதற்கு அரசு இந்த விஷயங்களில் உடனடியாக தலையீடு செய்யணும் அப்படின்றதான் கேட்டுக்கிறேன்.
இதுவரை நம்மிடையே மோட்டார் வாகன தொழில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றியும் நம்மிடையே பல்வேறு கருத்துக்களையும் விளக்கங்களையும் சொன்ன தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனத்துடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சிவாஜி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம், மிக்க நன்றி Ethir Neechal Channel க்கு.